Hello friends, welcome back to our channel. சின்ன மருமகள் upcomingreview பார்க்கலாம். போஸ் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ராஜாங்கத்தை பழி வாங்கி தீரணும் அப்படிங்கிறக்காக செல்லப்பாண்டி யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காரோ அவங்க எல்லாருமே போயிட்டு இது மாதிரி கேஸ் கொடுங்க, அவர் வந்து ராஜாங்க பேர் சொல்லி தானே அந்த ஊர் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் கடன் வாங்கினார், அதை நீங்கள் போய் ராஜாங்க பேரில் இருந்தாலும் வாங்கினார், ராஜாங்கத்திட்ட எதாக இருந்தாலும் கேட்கணும், அவர் தானே சூரிட்டி, அவர்கிட்டே நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி சொல்லிக்கிறோன்னு சொல்லி வந்து அவர் மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு வட்டி முதலமாக அஞ்சு லட்சமாக தரேன் அப்படின்னு சொல்லி வந்து ஏமாற்றிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க. சரிப்பா நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அதே போல் வந்துட்டு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஊரில் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு போய் செல்லப்பாண்டிகிட்ட போய் சொல்கிறாங்க இந்த விஷயத்தை. இது மாதிரி நீ ராஜாங்க பேரை வச்சு ஊரில் எல்லார்ட்டையும் இப்போ பணம் வாங்கினால அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுப்பா, எல்லாம் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க மா அங்கே சம்மந்தி பேரில் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறேன்னு தெரியல. இதை கேட்குறாங்க. தமிழ் செல்வி கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அவர் எவ்வளோ நல்ல மனுஷர், அந்த நல்ல மனுஷருக்காக இந்த மாதிரிலாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க. செல்லப்பாண்டிக்கு என்ன பண்ணுறது தெரியல, அவர் முழிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு வீட்டில் எல்லாருக்குமே தெரிய வருது, ராஜாங்க வீட்டில் தெரிய வருது. எல்லாருமே சொல்கிறாங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்களா அப்படின்ட்டு. ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த செல்லப்பாண்டி இருக்கானே அப்படின்னு எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சேதுவும் டென்ஷன் ஆகிட்டு அந்த செல்லப்பாண்டி குடும்பத்தில் ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டான், சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து கடுப்பாயிட்டு போகிறாங்க. வீட்டில் எல்லாருக்கும் பாட்டியெல்லாம் தடுக்க பார்க்குறாங்க. எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டு ஏதாவது பண்ணியே தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து போகிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி வந்து முழிச்சிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேஸ் கொடுத்தா நமக்கு தான் அவமானம், நம்ம சம்மந்தி வீட்டுக்கு தான் அவமானம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது நம்ம வந்து தவறான முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவர் தவ தவறான முடிவு எடுத்துக்க போகிறாங்க. அப்புறம் அந்த பிரச்சனையை கொஞ்சம் மறந்து செல்லப்பாண்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த ஊரில் போய் பார்க்க போகிறாங்க. கிணத்துலையோ அதுலேயோ வந்து குதிச்சு இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துக்கலாம்னு அவர் படிக்கிறாரு. உடனே தமிழ் செல்விக்கு இந்த நியூஸ் தெரிய வருது. எல்லாருமே ஓடி போகிறாங்க. ஓடி போய் என்னென்னு பார்க்குறாங்க. என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, எனக்கு இதான் ஒரு முடிவாக தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே சோகமாக இருக்காங்க. என்ன நடக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.